Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். Lucky Silks தான், நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. கோட்டமேடுங்கிற ஏரியால தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நம்ம டைரக்டா நம்ம ஷாப் நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கியா சரி, இல்ல Ukkadam bus stand, Coimbatore Ukkadam bus stand இருந்தாலும் நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளோஸ்ல தான் இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்கு. நீங்க வாக்கப் டிஸ்டன்ஸ்ல வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அடிபொலி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் மிக்ஸ் வெரைட்டி கிளியரன்ஸ் தான் உங்களுக்கு நான் போட போறேன். யாருக்கு வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்க ரெண்டு சேரீ எடுக்கிற வரை ஷிப்பிங் கண்டிப்பா ஐம்பது ரூபா வரும். அதனால கொஞ்சம் யோசிக்காம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மேலே வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல கொடுத்துருக்கேன். எந்த சாரீஸ் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஆஹ் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் வீட்டுக்கு பார்சல் வந்து. இப்போ வாங்க, வீட்டில் போய் ஒரு சாரி டக்கு டக்குன்னு பார்த்துலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க. சூப்பரான ஒரு சாரி, அழகான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஜிக் ஜாக்ல வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தவரை வேணுங்கிறத புக் பண்ணிக்கோங்க. நல்ல கான்ட்ராஸ்ட் முந்தானியோட, கான்ட்ராஸ்ட் பல்லுவோட, ஒரு பிளவுஸோட சூப்பரா கொடுத்துருக்காங்க. வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு கலர் ஒன்று இருக்கு பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலரு. ஒரே பீஸ் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ரொம்ப நீட்டான ஒரு டிசைன் பாருங்க. ஃபுல்லாமே ஜிக்ஜாக்ல ஒரு கியூட்டான ஒரு டிசைன். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஆஹ் ஒரு டார்க் ஒரு பாட்டில் கிரீன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் டூ நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை இவ்வளோ ஜக்காடு பல்லுவோட ஒரு அழகான ஒரு டிசைன் வந்து. இன்னொன்று என்னன்னா மெயின் வாஷபிள். வீட்டிலே நீங்கள் சர்ஃப் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரை வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான். அதுலேயே பாருங்க சில்க் காட்டனும் இருக்கு. இங்க பாருங்க, பியூர் சில்க் காட்டனு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஷபிளுக்கு, அதுவும் இந்த சம்மர் டைம்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு இக்கத்து டிசைன்ல ஜரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பல்லு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு சாரி. இப்போ அடுத்தது பாருங்க, அதுல இக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன்ல, சாரி சில்க் காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு டைமண்ட் டிசைன்ல ஒரு செக்கெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரி. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பேரட் கிரீனுக்கு நல்ல ஒரு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா டார்க் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் எல்லாம் ஒரே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன். வெறும் டூ நைன்டி ஃபைவ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. பர்பிள் கலரு பிகேவா தம்பி. இப்போ அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். அடுத்து இதுல பாருங்க, இது ஒரு கலர் ஒன்று இருக்கு. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல சாரி தாமா. இது எதுவுமே மிஸ்டேக்கோ டேமேஜோ எதுவுமே கிடையாது. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு அஹ், ஜரி டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் சில்க் தான் சொல்லலாம் டூ நைன்டி ஃபைவ்க்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு நல்ல ஒரு மெரூன் கலர்ல நல்ல ஒரு கிராண்டான ஒரு saree. ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் ஜக்காட் saree இது. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க saree. So பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, ரொம்ப சாஃப்ட் சில்க் காட்டன் வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா இதை புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இதுலயே பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலரு. இதுவுமே rate just two ninety five தான் போட்டு தரேன். இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு பிரிண்டோ இல்ல ஜ- இது கிடையாது. எல்லாமே வீவிங் தான். எல்லாமே ஃபுல்லாமே த்ரெட் வீவிங் தான் எல்லாமே. நல்ல கிராண்டான ஒரு saree. நல்ல வாஷபிள் குவாலிட்டினே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு சட்னி கலரு. சூப்பரான ஒரு கலர். சட்னி கலர்ல ஃபுல்லாமே ஜிக் ஜாக் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree. இதுவுமே ரொம்ப சூப்பரான இருக்கும் டிசைன். வெறும் ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் பொறுத்துறேன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல மேல கொடுத்துட்டு இருக்கோம். எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்க பாருங்க, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த தேன் கலர்ல. இது பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பிக்கப் பண்ணிக்கோங்க. ம் இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு ஃபுல் டிஷ்யூ ஜக்கார்டு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு டிசைன்ஸ்ல ரொம்ப அழகா இருக்கு saree. இங்க பாருங்க, ஆல் செல்ஃப் டிசைன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு மெரூன் கலர்ல வெட்டிங் சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டைல்ல இருக்கு. ஃபுல்லாமே ஜரிகை போட்டு ரொம்ப அழகா இருக்கு saree. நீங்க யாருக்காவது gift கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமா நீங்க கொடுக்கலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரே கலர்ல ஃபுல்லாமே ஜிக் ஜாக் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரான ஒரு ஸ்டைல் தான். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு Black colour. So பியூட்டிஃபுல்லான ஒரு சில்க் காட்டன்ல Black colour. எல்லாத்துக்கும் மோஸ்ட் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலர் தான் Black. இது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க saree. ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் இருக்குது. நல்ல கிராண்டான ஒரு அழகான ஒரு saree. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இந்த இது பாருங்க, புட்டா போட்டு பிளாக்ல. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு சின்ன புட்டா போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே பல்லுல ஜரி ஒர்க் வந்துடும். பாடி ஃபுல்லாமே புட்டா வந்துடும். பிளைன் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும் saree. இது வேணாலும் அதே சேம் ரேட்டு தான். பாருங்க, ஏற்கனவே நான் காமிச்சிட்டேன் பர்பிள். இந்த ஒரு பீஸ் இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன். இந்த சூப்பரான ஒரு டிஷ்யூலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். Okay. இப்போ வந்து நான் டூ டேஸ் பிஃபோர் போட்டிருந்தேன். அஹ் பட்டோலா ஜரி ஒர்க்கில் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே மேக்ஸிமம் சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ க்ரீன் மட்டும் அவைலபிள் இருக்கு. அதனால க்ரீன் அது கூட சேர்த்து அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வேணும்னா கொஞ்சம் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே இதுங்க பாருங்க, டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இது எல்லாமே ஒன்லி கிரீன் மட்டும் தான் இருக்கு. ஒன்னே மட்டும் தான் லாவெண்டர். அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். கலர்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரே கலரா கிரீன் இருக்கனால உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை வேணா புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஜரி பட்டோலா. இது சூப்பரான ஒரு அழகான ஒரு saree. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஒரிஜினல் பிரைஸ் அதையும் சொல்லிடுறேன். நார்மலாக விற்கிற டிஸ்கவுண்ட் இல்லாமல் நார்மலாக விற்கிற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு கிரீன் கலர்ல நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனு. கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அது கன்ஃபார்ம் நான் சொல்லிடுவேன். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அவ்வளோ அழகா இருக்கும். ப்ளவுஸ் டிசைன் எல்லாமே டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு saree. ஏன்னா செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் இப்போ உங்களுக்கு ஆஃபரில் போட்டுட்டு இருக்கோம்.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ டபுள் கலர்லேயும் இருக்கு பாருங்க, ஒரு பீஸ் டபுள் கலர்லயும் இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். பாருங்க, இது ஒரு கலர் இருக்கு. எல்லாமே கிரீன் தான் இருக்கு மேக்ஸிமம், அதனால அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இங்க பாருங்க, இது ஒரு அதே சேம் டிசைன்ல இன்னொரு கிரீன் ஒன்று இருக்கு. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான இன்னொரு கிரீன் ஒன்று இருக்கு பாருங்க. ஃபுல்லா ஃப்ளவர் டெஸ்ட்ல ஒரு சூப்பரான ஒரு ஜரி பட்டோலா, அழகான ஒரு குவாலிட்டி, நல்ல வாஷபிள் குவாலிட்டி. மெயின் அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கு. மெயின் நல்ல வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் டிசைனு. நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலருக்கு ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கும் டிசைனு. நாங்கள் இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்கு, இதோட முடிஞ்சது பீஸ் எல்லாம் காலி. இங்க பாருங்க, இது அதே ரேட் சேம் ரேட் போட்டு தரேன் உங்களுக்கு. நாங்கள் இது ஒரு கிரீன் ஒன்று இருக்கு, அதுலேயே கான்ட்ராஸ்ட், இதுவுமே சேம் அதே ரேட் போட்டு தரேன். இப்போ ஏன் இது நான் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் நான் போட்டிருந்தேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒன்லி கிரீன் மட்டும் தான் கொஞ்சம் ஒரு பத்து பீஸ் மிஞ்சிருச்சு. அதனால அதையும் நான் டக்குன்னு சோல்ட் அவுட் பண்ணி முடிச்சிருவேன். அதனால தான் டூ நைன்டி ஃபைவ் போட்டிருக்கேன். யாரும் நீங்கள் வந்து த்ரீ நைன்டி ஃபைவ் கொடுத்து நம்ம வாங்கிட்டோமேன்னு சொல்லி யாரும் மைண்ட் பண்ண வேண்டாம். ஏன் அப்படி ரீசன்னா இதுதான் சொல்கிறேன். வித்து முடிஞ்சு எல்லாம் எதெல்லாம் பேலன்ஸ் இருக்கோ, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது பீஸ் நூற்றம்பது பீஸ் நான் சோல்ட் அவுட் பண்ணிட்டேன், எல்லாம் முடிச்சிட்டேன். இதுல வந்து ஒரு பத்து பீஸ் மட்டும் தான் இப்போ வந்து மிஞ்சிருக்கு. அதுவும் ஒரு கிரீன் கலராக மிஞ்சிருக்கு. அதனால அதை நான் வந்து டூ நைன்டி ஃபைவ் போட்டு நான் எல்லாமே சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். அதுதான், வேற எந்த ரீசன் கிடையாது. இனி இதோட இந்த சாரியோட இது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இனி வராது. ஆஹ் அடுத்தது நம்ம பார்க்க போறது ஜக்காத் சாரி தான் பார்க்க போறோம். ஆஹ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒன் நைன்டி ஃபைவ் சாரி இருந்தால் போடுங்க, நிறைய பேர் இந்த ஜக்காத் கொடுக்க வேண்டியிருக்கு, திருப்பி போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்காக அந்த one ninety five saree jacquard saree போடுறேன். கண்டிப்பா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அந்த சாரி போட்ட உடனே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிடும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்றேன். இப்போ வாங்க அந்த சாரி நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்ல ஒரு அழகான ஒரு காட்டன் தான் நம்ம பார்க்க போறோம். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். மிஸ் பண்ணிட வேண்டாம், ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். ஆஹ் அதுல ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, அதனால அது போட்டிருக்கேன். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற சாரீஸ் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே just one ninety five saree தான் பார்க்க போறோம். எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல் தான் பார்க்க போறோம். எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜக்காத் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். போட்ட உடனே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. இப்போ வாங்க அந்த ஒரு சாரியை இப்போ நம்ம ஒன்றா காமிச்சிடறோம் வீடியோ. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு சாரீ. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். எல்லாமே குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டான ஒரு மெட்டீரியல்னு சொல்லலாம். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. எல்லாமே அதே ரேட்டு தான். நீங்க ஜக்காத் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க என்ன சாரீ வேர் பண்றீங்களோ அந்த சாரீ தான் நம்ம கொடுக்க போறோம். ஆனா அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் வித் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு கலர் பிரிண்ட். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலரு டிசைன்ஸ் எல்லாமே எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கடைசியா உள்ளது வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு சாரீ இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, பிளாக் சாரீ ஒன்று இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இப்படிதான் வரும். நல்லா அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். செம அழகா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி வந்துடும். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். அடுத்து இன்னொரு சாரீ ஓப்பன் பண்ண சாரீ இருக்கு பாருங்க, அதையும் நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரீ, சூப்பரான ஒரு சாரீ எல்லாமே. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான். எது வேணாலும் இங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. நூத்தி ரூபாய் கண்டிப்பா கிடைக்காது, ரொம்ப அழகா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலரு. ஸோ சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான், ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு.
கஸ்டமர் கொஞ்சம் கூட்டமாக இருக்கனால கொஞ்சம் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்ருங்க. என்னால் சீக்கிரம் என்னால் காமிக்க முடியல. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பீச் கலரு. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைன் தான் எல்லாமே. அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு ஒவ்வொரு கலருமே. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஒன் நைன்டி ஃபைவ்க்கு ரொம்பவே அழகா இருக்கும். அடுத்து பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸ்கை ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும். அடுத்தது பாருங்க, லைட் கலரு. இங்க பாருங்க, எல்லாமே வந்து சாஃப்ட் மெட்டீரியல் தாம்மா. எதுவுமே வந்து ரஃபா இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. எல்லாமே வித் பிளவுஸோட தான் கொடுக்குறோம். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, ஒரு லைட் ப்ளூக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு saree. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கும் கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஃபுல்லாமே சேப் பண்றதுல ரொம்ப வித்தியாசமான பிரிண்ட். இப்போ அடுத்தது பாருங்க, அதுல ஒரு பாருங்க டிசைன், லீஃப் டிசைன்ல பாருங்க. கருவேப்பிலை டிசைன் சொல்லுவாங்க அந்த பேட்டர்னு. அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும். எல்லாமே ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு கியூட்டான ஒரு கலரு. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே ரிச்சான ஒரு டிசைன்ஸ் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பாருங்க, சாண்டில் கலரு. இங்க பாருங்க, சாண்டல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல சோஃபியா சில்க்கு. இதுவும் வித்தியாசமா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் பாருங்க. நல்ல ஒரு மயில் கழுத்து கலருக்கு நல்ல ஒரு கொம்பை பார்டர் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்த கலரு இங்க பாருங்க. எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இதுவுமே சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லோ கலர்ல லைட்டு ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலயே பாருங்க பிங்க் கலரு. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல அதுவுமே ரொம்பவே லைட் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ பாருங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பூ போட்டு வேணாலும் தாராளமா கிரீன் கலர்ல ஒரு சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நல்ல ஒரு லைட் பிங்க் கலர்ல ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர் பஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. எல்லோ கலர்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க, அந்த சின்ன சின்ன பூ போட்டதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரு. இதுவுமே அழகா இருக்கு saree. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான். இந்த பாருங்க, அதுலயே பாருங்க கருவேப்பிலை டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் இருக்கு. இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்க, அதுலயே பாருங்க லைட் எல்லோ கலர்ல பாருங்க சூப்பரான ஒரு கலரு, ஃப்ளவர் டிசைனு, சூப்பரான ஒரு டிசைனு.
பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், கிரீன் வித் ஒரு அழகான ஒரு கொம்பன் டிசைன்ல. ஸோ கியூட்டான ஒரு கலரு. இப்போ பாருங்க, அடுத்தது பிங்க் ஒன்று இருக்கு. இந்தாருங்க. இது ஒரு பிங்க் கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு மை இதுல மட்டும் மயில் டிசைன் போட்டிருக்கு. மயில் வேண்டாங்கிறது எடுக்க வேண்டாம், அதையும் சொல்லிட்டேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, ஒரு நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரீஸ் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே ஃப்ளவர் டேஸ்ட்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். செம ரிச்சா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல நேவி ப்ளூ கலர்ல சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, கிரீன் கலரு. இதுலயுமே மயில் இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாமே மயில் வருது. அதனால ஆஹ், உருவம் கெட்டுற மாதிரி இருந்தா மட்டும் வாங்கிக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். அதையும் உங்கள்ட்ட ஓப்பனா சொல்லிடுறேன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு ரெட் கலரு. ஸோ கியூட்டான ஒரு கலர்ல நல்ல ஒரு கொம்பு பார்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஃபைனல் கலரு, பீச் கலரு. பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு சாரீஸ். இது வேணாலும் இது வேணாலும் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து two ninety five saree, one ninety five saree offer saree போட்டிருக்கு. இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.